டிராகன்ஃப்ளை இது ஒரு பறக்கும் பூச்சி இனம். மெல்லிய உடலும் நீளமான வாலும் கொண்டது. நான்கு மெல்லிய சிறகுகள் உண்டு. அவை தனித்தனியே சுழலும் அமைப்பு கொண்டவை. Transparent wings with markings. They have two large compound eyes. ஓய்வு எடுக்கும் போது சிறகுகள் கிடைமட்டத்தில் விரிந்து காணப்படும். தமிழில் தட்டான் என்றும் தும்பி என்றும் அறியப்படும். இப்பூச்சிகள் நீர்நிலைகளின் அருகே காணப்படும். தனித்துவமான பறக்கும் சக்தி கொண்டவை. மேலே, கீழே, பின்புறம் என்று எல்லா முறைகளிலும் பறக்க முடியும். நின்ற நிலையிலேயே பறக்கவும் செய்யும்.
காற்றில் பேலன்ஸ் பண்ணி ஓய்வு எடுக்கும் அழகை பாருங்கள். அம்மெல்லிய சிறகுகள் காற்றின் வேகத்திற்கு ஈடு கொடுத்து பழுதாகாமல் இருப்பது ஆச்சரியம்தான். தட்டான் தாழப் பறந்தால் மழை வரும் என்று சொல்லுவார். ஒரு இடத்தின் சுற்றுப்புற ஆரோக்கிய சூழலை காட்டும் பூச்சிகள் இவை. ஏனெனில் மலேரியா, டெங்கு போன்ற கொடிய நோய்களை உருவாக்கும் கொசுக்கள் மற்றும் பூச்சிகளை இவைகள் உண்டு விடுவதால் ஆரோக்கிய சூழல் ஏற்படும். மனிதனுக்கு அவை தீங்கு செய்பவை அல்ல. சிறு வயதில் கிராமங்களில் சிறுவர்கள் அவற்றை பிடித்து விளையாடுவதுண்டு. அவற்றை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம். எல்லா உயிர்களுக்கும் ஓய்வு அவசியம். ஓய்வு முடிந்துவிட்டது. தெம்பு வந்துவிட்டது. பறக்க தயாராகிவிட்டது. பறந்துவிட்டது.